ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் வீக் என்னோடய கசினோட பையனை நாங்கள் அங்கன்வாடியில் சேர்க்குறதுக்காக போயிருந்தோம். இது வந்து கேரளாவில் இருக்கிற அங்கன்வாடி தாங்க. ஸ்மார்ட் அங்கன்வாடி அப்போ தான் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. சின்ன பசங்க விளையாடுறதுக்கு எல்லா டாய்ஸு இது எல்லாமே வச்சுருந்தாங்க. என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நல்ல டிவி, அப்புறம் கலர்ஃபுல் பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. ப்ரைவேட் ஸ்கூலுக்கு ஈக்குவலாக இருந்துச்சுங்க. நம்ம ஊரில் எப்படி இருக்கான்னு தெரியல, இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது அங்கன்வாடியெல்லாம் பார்த்ததே கூட கிடையாது. டேரெக்டாக ஸ்கூலில் தான் சேர்த்தாங்க. இப்போ அப்படி இல்லை, நமக்கு அங்கன்வாடியெல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் எல்லா இடங்கள்லையுமே வச்சுருக்காங்க. நம்ம ஊர்கள்லையுமே அப்படி தான். இது ஒரு வித்தியாசமான வீடியோலாம் இல்லை, ஆனால் கேரளாவில் எஜுகேஷனுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. அதனால தான் இதை நான் வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். இது அன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அதனால் அந்த கிச்சன்லாம் சரியாக ஃபினிஷ் பண்ணலை. இது கிச்சன் பக்கத்தில் ஒரு ஸ்டோர் ரூம் கூட வச்சுருக்காங்க. தனியாக போகிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குக்கா, வாங்கக்கான்னு சொல்லி சொன்னோடனே நானும் போயிருந்தேன். முதல்ல ஆரம்பத்தில் நான் வீடியோ எடுக்கணும்னு எனக்கு பிளான் கிடையாது. இதை பார்த்த உடனே தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் வீடியோ எடுக்கணும்னு தோணுச்சு, ஷேர் பண்ணணும்னு. டாய்லெட்டு டீச்சர்ஸ்க்கு உள்ளேயும் பசங்களுக்கும் வெளியிலையும் வச்சுருந்தாங்க. அது வெளியில் இருக்கிற டாய்லெட்டை பார்க்கறதுக்கு டாய்லெட் மாதிரியே இல்லை, ஏதோ மஷ்ரூம் மாதிரி இருந்துச்சு. பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட கேட்டு பார்த்தா இது என்ன ரூம்னு கேட்டால் அப்போ தான் சொன்னாங்க, இதுதான் டாய்லெட்டுக்கு குட்டி பசங்களுக்குள்ளதுன்னு சொன்னாங்க. டிவி இருக்குது, நிறைய டாய்ஸ் இருக்குது, நல்லா சூப்பராக இருந்துச்சு. பசங்களாம் நாங்கள் போன அன்னைக்கு நல்லா செம ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி நம்ம ஊர்லேயும் ஸ்மார்ட் அங்கன்வாடி கொண்டு வந்தால் நல்லா தான் இருக்கும். இங்கே அங்கன்வாடி பொறுத்த வரைக்குங்க எல்லாருமே கொண்டு சேர்க்குறாங்க. நான் பார்த்த வரைக்குமே ஏழை பணக்காரங்க அப்படிலாம் யாருமே இல்லை, எல்லாருமே கொண்டு அங்கன்வாடியில் சேர்த்துடுறாங்க. காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் மூணு மணி வரைக்குமே இருக்கும் கிளாஸு, மூன்றரை வரைக்கும் இருக்கும். எல்லாருமே கொண்டு விடுவாங்க. சாப்பாடை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊரை மாதிரி தான். மத்தியானம் லஞ்சும் அதுக்கப்புறம் சத்து மாவு அங்கே மாதிரி தான் அங்கேயும் கொடுப்பாங்க. சத்து மாவில் நம்ம ஊரில் வேறு மாதிரியும் இங்கே வேறு மாதிரியும் தான் டேஸ்ட்டில் இருக்கும். அதில் பெரும்பாலும் வந்து வேர்க்கடலை நல்லா சேர்த்துருப்பாங்க நிறையவே. வாரத்தில் நாலு நாள் முட்டை அந்த மாதிரி தான், நம்ம ஊரை மாதிரி தான். அதில் எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. அப்புறம் நம்ம ஊர் சுட்டி டிவி ஓடனோடனே நானும் ஓடி போய் அதை ரெக்கார்ட் பண்ணேன். அவங்க எல்லாருமே தமிழ் சேனல் பார்ப்பாங்க. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.